காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தமிழகத்திலேயே முதல் முறையாக கிராம கமிட்டி நிர்வாகிகள் அடையாள அட்டை வழங்கும் விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தமிழகத்திலேயே முதல் முறையாக காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் கிராம கமிட்டி நிர்வாகிகள் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு பொது கணக்கு குழு தலைவருமான செல்வ பெருந்தகை இதில் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு காங்கிரஸ் அமைப்பு மேலாண்மை குழு தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அறிமுக உரையாற்றினார். ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் தாம்பரம் நாராயணன், மண்டல பொறுப்பாளர் எஸ் நெடுஞ்செழியன், மாநில பொறுப்பாளர் C K Perumal, Raj Nicholas, Pushpa Raj ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சூரஜ் எம் என் ஹெக்டே கலந்து கொண்டு அடையாள அட்டைகளை வழங்கினார். இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு வாழ்த்துரை வழங்கினார். இதில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருநூற்றி ஐம்பது கிராம கமிட்டி நிர்வாகிகளுக்கு முதல் கட்டமாக அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இதில் எஸ்சி எஸ்டி பிரிவு மாவட்ட தலைவர் தங்கராஜ், சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் முருகன் சாந்தகுமார், மாவட்ட துணைத் தலைவர் லட்சுமி நரசிம்மன், மன்னூர் காபே சரவணன், பொதுக்குழு உறுப்பினர் பார்த்திபன், காங்கிரஸ் கட்சி சேர்ந்த வட்டார நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்து கிராம கமிட்டியினுடைய அடுத்து திரு முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு அவர்கள். அடுத்து கிராம கமிட்டியினுடைய சீரமைப்பு குழுவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சா பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். அடுத்து திரு மாநில துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் அவர்கள்.
இந்திய தேசத்தினுடைய இணையற்ற பிரதமராக ஒரு ரோஜா பூவுக்கு கையும் காலும் முளைத்தது போல நம் மத்தியிலே வந்து ஒரு பாயிலே சுருட்டி அவரை நாம் பரிதாபகரமாக அனுப்பிய அந்த நினைவுகள் எத்தனை ஆண்டு காலமானாலும் எவ்வளவு காலமானாலும் நம் நெஞ்சிலிருந்து ஒரு நாளும் மறையாது. அப்படிப்பட்ட அந்த மாபெரும் தலைவனுடைய இரத்தத்தை சுமந்திருக்கிற இந்த மண்ணிலிருந்து காங்கிரஸ் கட்சி மீண்டும் தமிழகத்திலே புத்துணர்ச்சியோடு எழுந்து நிற்க வேண்டும் என்கிற உணர்வோடு தான் இந்த இடத்திலே இருந்து இந்த பணியை துவங்க வேண்டும் என்கிற முடிவை தமிழக காங்கிரஸ் கட்சி எடுத்திருக்கிறது. இந்த அருமையாளராக.
இவர்கள் பெயர்களை பதிவு செய்து இவர்களுடைய ஆவணங்களை என்றென்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலே வைத்திருந்து இந்த காங்கிரஸ் கட்சியோடு ஒரு அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் கொடுக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது. எனக்கு பின்னாலே காங்கிரஸ் என்கிற பேர் மார்பிலே தொங்குகின்ற போது ஒவ்வொரு காங்கிரஸ்காரனும் பெருமிதத்தோடு எழுந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை நான் பார்க்கிறேன். இந்த பணி மிக வேகமாக நடக்கிறது. ஏன் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த தொகுதியிலே நூறு விழுக்காடு பணியை முடித்து தருவதாக சொல்லியிருக்கிறார். One town panchayat and the whole constituency will have thousand four hundred Congress cadre designated, identified and marked with all their particulars. So it will be an asset for the Congress party. It will be இந்த மகத்தான திட்டத்தை நமக்கு செய்வதற்கான ஒத்துழைப்பையும் அனுமதியும் தந்து நமக்கு மிகப்பெரிய ஊக்குவிக்கின்ற சக்தியாக இருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவருக்கும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமைக்கும் நம்மோடு களம் காண்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அருமை சகோதரர் கேட்டுக்கொள்கிறேன். காலக்குறைவின் காரணமாக நான் நீண்ட நேரம் இங்கே பேச விரும்பவில்லை. தமிழக காங்கிரஸ் தலைவராக ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நண்பர் செல்வ பெருந்தகை அந்த பொறுப்பிலே தாழ்த்தப்பட்ட
இதுவரையில் தலைவர்களை தேடித்தான் காங்கிரஸ் தொண்டர்கள் சென்றார்கள். இன்று தமிழக காங்கிரஸ் தலைமையே தொண்டர்களை தேடிக்கொண்டு கிராம சீரமைப்பு வழியாக வந்து உங்களை எல்லாம் நான் காண்கிறேன், நீங்கள் சத்தியமூர்த்திக்கு வரவேண்டும் என்று கூறி உங்களை ஊக்குவிக்கின்ற காமராஜருக்கு பிறகு காங்கிரஸை வேர்களை தேடி வந்து கொண்டிருக்கிற நம் தலைவருக்கு இந்த பொன்னாடியை அணிவிக்கிறேன்.
கிராம கமிட்டி நிர்வாக அடையாள அட்டை வழங்கும் விழாவிற்கு அறிமுக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் அமைப்பு மேலாண்மை குழுவின் முன்னாள் சிறுபான்மை ஆணையர் தலைவர் அண்ணன் பீட்டர் ச அல்போன்ஸ் அவர்களை, வரவேற்புரை என்ற மேனாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அவர்களை, மாவட்ட பொறுப்பாளர் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் அன்பு சகோதரர் அருள்ராஜ் என்ற திரு ராம்மோகன் அவர்களை நம்முடைய ஆனால் இந்தியாவில் வெற்றி வாய்ப்பை இழந்தது காங்கிரஸ் பேரியக்கம் என்று கடந்த தேர்தலில் சொல்லுவார்கள். ஆனால் காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பை இழக்கவில்லை, இந்த தேசம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது, இந்தியா வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. இந்த தோல்வி என்பது காங்கிரசுக்கு இல்லை, இந்தியாவிற்கென்று பல வரலாற்று அறிஞர்கள் சொல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இனிமேலும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டாம், கிராமங்களை நோக்கி செல்வோம், வேர்களை நோக்கி செல்வோம். நம்முடைய மூதாதையர்கள் தலைவர்கள் எல்லாம் ஒரு கட்டுமானத்தை உருவாக்கி நம்மிடம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்திருக்கின்ற கட்டுமானத்தை நாம் இன்னும் பலப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும், மெருகேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில கிராமம் நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இன்று தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் இங்கே உறங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆன்மா மீது நாம் சபதம் ஏற்று ஆணையிட்டு இந்த பணியை துவக்கி இருக்கிறோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் மணிமங்கலம் கிராமத்தில் நடக்க இருக்கிறது. மதியம் பல்லாவரம் நகராட்சி, தாம்பரம் நகராட்சி பல்லாவரம் நடக்க இருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சி ஒரு நகராட்சி, ஒரு கிராமம், ஒரு மாநகராட்சி. மாலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அரியாபுரம் என்ற கிராமத்தில் இந்த அடையாள அட்டை வழங்க இருக்கிறது. நாளை மாலை, நாளை மறுநாள், நாளை மாலை இங்கே கன்னியாகுமரியில் வழங்க இருக்கிறது. இப்படி சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற பொறுப்பாளர்கள், சட்டமன்ற பொறுப்பாளர்கள் கிராமந்தோறும் படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் ஆயிரம் பேர் பங்கெடுத்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கும் நம்முடைய தலைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறேன். இந்த அடையாள அட்டை பெறவிருக்கின்ற நம்முடைய இந்த கட்டமைப்பை இன்னும் வலிமைப்படுத்திருக்கின்ற தலைவர் பெருமக்கள், தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார். கிராம காங்கிரஸ் கமிட்டி அடையாளப்படுத்திய தலைவர் ராகுல் காந்திக்கு, தலைவர் கார்கே அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல வேண்டும்.
பார்க்கணும். அடுத்த ஜென்ரேஷன் எங்கே போகுது? அங்கிருந்து எடுத்துன்னு வர ஆள், அமெரிக்கா இந்த எடுத்துன்னு வர ஆள்னா செயினில் போட்டு எடுத்துன்னு வராரு. இந்த ஒரு கிராமத்தில் இப்போ பீட்டர் அல்ஃபான்சி சொன்ன கமிட்டி ஸ்ட்ராங் பண்ணணும், கட்சி ஸ்ட்ராங் பண்ணணும், இன் பல்லாவரம் போகணும், தூத்துக்குடி, தூத்துக்குடி நெக்ஸ்ட் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அந்த மாதிரி வேலை பண்ணு இருக்கிறார். உங்க வீட் உங்க வீட்டோட பையன், உங்க வீட்டு பிள்ளையா? ஸோ நாங்கள் உங்களுக்கு thanks சொல்கிறேன், ஏன்னா இந்த மாதிரி ஒரு பையன் கொடுத்துருக்குறீங்க.
அம்மா எல்லாரும் வந்த பேர் எல்லாருக்கும் கொடுக்கலாம். உட்காருங்க எல்லாம். எல்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதியா உட்காருங்க. வாங்க, இப்படி நேரில் வாங்க, எல்லாம் நேரில் வந்து அமைதி. ஏங்க இப்படி வாங்க, போங்க. சரவணன், அடுத்து அருண்குமார். இந்த அஞ்சு பேரும் கிராம கம சேர்க்கு பன்னீர்செல்வம், ஏழுமலை.